அள்ளிக்கிட்டு போ. செம செம செமடா.
சூப்பர்.
Super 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 super. Maadu குடிமாரியா அழகுடா. Tie tie super super. ஒரே ஆளு விட்றா தம்பி. ஓசியில ஓட்ட, ஓசியில ஓட்ட. அருமை அருமை. அப்படின்னு நாட்டிக்கிட்டே போடுற தம்பி. டேய் வாழ எடுக்கிற தம்பி, சும்மா இருக்கிற. இந்த கொஞ்சம் போட்டா போகடா. விட்றா தம்பி. ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு இன்னும் கொஞ்சம். ஆ ரைட். Maadu குடுமாரியா.
வீரர் வந்து காசு வாங்கிக்கப்பா.
மதுரை மாவட்டம் நெடுமதுரை நாட்டாமை வெள்ளையும் ரிசி மாரியா.
வாங்கிக்க.
ரொக்க பரிசு ஐநூறு. Maadu வெட்டி வெட்டுறது ரொக்க பரிசு ஐநூறு கொடுத்துடும் சார். அது தலைவரை காசு கொடுங்க. பெரிய பேருப்பா, பெரிய கொம்பு, பெரிய நல்ல நல்லா முடிச்சு பிடிச்சா அருமையான Maadu.
புடிச்சு பாரு, புடிச்சு பாரு, புடிச்சு பாரு.
அடே அவ சிங்கப்படா சிங்கப்படா தம்பி. பெரிய பையன் வாங்கி போ.
மாட்டுக்காரரு மாட்டுக்காரரு ஜெயிச்சிட்டாரு.
Welcome Periyar Nagar. Super super super. விட்டுறா தம்பி, விட்டுறாத. ஒரு சுத்து சுத்தி இருக்காப்புல, விட்டுறாத. ஒரு சுத்து ரெண்டு ரெண்டு இன்னும் ஒரு சுத்து விட்டுறாத, விட்டுறாத தம்பி.
சூப்பர் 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 சூப்பர்
மூணு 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 மூணு. Maadu பிடிமாறு, Maadu பிடிமாறு. மூணு சுத்து சுத்திருச்சு. கதவை சாத்து, கதவை சாத்து, கதவை சாத்து, கதவை சாத்து, கதவை விட்டுறாத, விட்டுறாத, கதவை சாத்து, விட்டுறாத.
கதவை
ஐயா அப்பா விட்டுட்டாங்க. ஓ Maadu ஆளுடா. ஆ ஆஹா. டை டை டை. ஒரு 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 சூப்பர் சூப்பர். ஆச்சரா ஆச்சரா ஆச்சரா. டை டை டை. ஒரு ஒரு தம்பி சூப்பரா. டை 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 டை. சூப்பர் சூப்பர். விட்டுறாத விட்டுறாத. Maadu பிடி Maadu.
வீரர் வந்து வாங்கிக்க,
வக்கீல் அயன் சொல்ல Maadu, பிஏபிஎல் Maadu. சூப்பரா அழகுடா. செம செம செமையா. அடே பரிசு கொடுத்துருவோம். ஃபேன் ஃபேன் கொடுத்துருவோம்.
ஃபேன் வாங்கிக்க. மாட்டுக்காரர் ஃபேன் வாங்கிக்க.
Maadu ஜெயிச்சிருச்சு. இந்த Maadu ஒரு ஏற்குலரியா, ஒரு ஏற்குலர்.
ஏர்கூலர் வாங்கிக்க, ஏர்கூலர் வாங்கிக்க.
Maadu வெற்றி பெற்றது.
மாட்டுக்காரர் ஏர்கூலர் வாங்கிக்க.
அடுத்து நொறுக்கிட்டு போயிட்டாங்க.
யார் மாட்டுக்காரரா?
ஆத்தாடி ஆத்தா. Maadu கல்வி சிறி Maadu. ரொக்க பரிசு ஐநூறு. Maadu வெற்றி பெற்றது.
மாட்டுக்காரர் வந்து வாங்கிக்க.
இந்த காக்கி சட்டைக்கு ஐநூறு.
மாட்டுக்காரர்
அழகுடா அழகுடா. Maadu வெற்றி பெற்றது. சூப்பர்.
அவரை கூப்பிடுப்பா. அந்த தம்பி
பரிசு நம்பிக்கை தங்க வருது. சூப்பர். Maadu வெற்றி பெற்றது.
போ.
அவ்வளவுதானே? கடைசி Maadu புடிச்சு பாரு.
Jallikattu க்கு கடை
ஒரு ஆள் இப்படி, ஒரு ஆள் இப்படி, ஒரு ஆள் இப்படி.
Maadu வெற்றி பெற்றது.
Maadu வெற்றி பெற்றது. மூவாயிரம் ரூபாய் பரிசு, ஒரு ஏர் கூலரும் வச்சுக்க. Very good.
பட்டாளம் கார்த்திக் நினைவாக முனிஸ் பிரதர்ஸ். மாட்டின் பேர் பேய். விட்ரா தம்பி. அருமை அருமை. Maadu பிடி மாடியா ரொக்க பரிசு கொடுத்து விடணும். எச்சரிக்கை எச்சரிக்கை. அருமை. பொங்கல் வாழ்த்துக்கள். Maadu பிடி மாதிரி யாருக்கும் பிரைஸ் இல்ல. பொங்கல் வாழ்த்துக்கள். சொல்றதுக்கான ஐநூறு எழுந்துறாங்க. Super super. Maadu பிடி மாடுப்பான். ரொக்க காளியம்மன் கோயில் Maadu காட்டு ஏரியா. Maadu வெட்டி விட ரொக்க பரிசு ஐநூறு வாங்கிக்க. ரொக்க பரிசு ஐநூறு வாங்கி. பேர் மாறன். ரொக்க பரிசு ஐநூறு. Maadu பிடி Maadu. Maadu கேரளா விக்கி பிரதேஷ் Maadu. ஒரு ஐநூறு ரூபாய் ரொக்க பரிசு. விட்றா தம்பி. அருமையான பிடி. Maadu பிடி Maadu. Maadu பிடி Maadu. மதுரை மாவட்டம் பாசிங்கபுரம் காளியம்மன் கோயில் Maadu. மதுரை மாவட்டம் பாசிங்கபுரம் காளியம்மன் கோயில் காலை பேட்டைக்காளி குலோசரா பேட்டைக்காளி. Maadu பிடி Maadu. Maadu வெற்றி பெற்றது. சோழ அழகுபுரம் நாகவல்லி Maadu. மாட்டின் பேர் மருது. ஆளு பத்து வரைக்கும் Maadu வெற்றி பெற்ற ரொக்க பரிசு உண்டு. ரொக்க பரிசு ரொக்க பரிசு ஐநூறு. ரொக்க பரிசு ஐநூறு. சூப்பர் சூப்பர் சூப்பர். Maadu பிடி Maadu. யோ வேண்டாம். வீர வளைய இடத்துல என்னடா நடக்குது? ஆத்தி ஒரு பூச்சாண்டி வந்துருச்சு. பூச்சாண்டி இரு. ஆரங்குளம் கல்லுமணி சேது மகன் கார்த்து மகன். நாட்டின் பேர் மருது. அழகுடா அழகுடா. Super super super. ரொக்க பரிசு ஐநூறு. Maadu பிடி மாடுப்பா. அந்த பயலுக்கு ஒரு கிலோ Maadu வெற்றி பெற்றது. தம்பி ரொக்க பரிசு ஐநூறு. ரொக்க பரிசு ரொக்க பரிசு ஐநூறு. Super super super. குலோசரா ஐநூறு குலோஸ். Maadu பிடி Maadu. Super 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 super. அருமையான பிடிமா. அந்த பேரு கூட Maadu பிடி Maadu. பி எஸ் மணிபாய் சார்பாக பி பி எம் வினோத் மாடியா. சுத்து Maadu. ஓடிப்போ. ஏற்குறையா ஏற்குறையா.
கொம்பு பிடிக்காத, கொம்பு பிடிக்க. ஒரு ஆளு, ஒரு ஆள் பிடி. ஏர் கூலரு, ஏர் கூலரு. சூப்பர் சூப்பர். வேற ஆள் தொந்தரவு பண்ணாத. ஏய் வேற ஆள் தொந்தரவு பண்ணாத. ஒரு சுத்தி சுத்தி இருக்கு தம்பி, விட்டுறாதீங்க. அப்புறம் என்ன குறை சொல்லக்கூடாது.
ஏய் வாழ பிடிக்காத.
ஒரு சுத்தி சுத்தி இருக்கு. அருமை அருமை அருமை. நல்ல மகா. ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. Maadu பிடிமாடு. அருமையான மகனே, அந்த மாட்டுக்கு ஒரு பரிசு கொடுங்க. நல்ல Maadu.
மாட்டுக்கு ஒரு பரிசு கொடு.
மாட்டுக்கு தம்பி இங்க வாங்க. மாட்டுக்கு தம்பி வாங்க. அண்ணே அவருக்கு ஒரு பேன். அண்ணே நீங்க ஒரு பேன் வாங்கிக்கோங்க.
மேட் மாட்டுக்காரர் நல்ல Maadu.
Maadu நல்ல Maadu. செம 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 Maadu தான்.
இந்த பேன் வாங்கிக்க. மாட்டுக்காரரு பேன்.
சரி விடுங்க. ஏய் சும்மா தெரிஞ்சுதான் கொடுக்குறேன். நீ ஒரு வேலையை பாருங்க. கமிட்டி தான் கொடுக்குது, நீ ஒண்ணு கொடுக்கல. அண்ணே அண்ணே நீ ஏன் தகராறு பண்ணிக்கிட்டே இருக்க? ஒரு ஃபேனு
ஒரு பேன், ரெண்டு பேர், ரெண்டு பேர், ரெண்டு பேர்
அழகுடா. பேசாம இருங்க தம்பி. ஒண்ணு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. Maadu திருமாடு. பத்து சொல்லியாச்சுல முடிஞ்சு. விருதுநகர் மாவட்டம்
கூட்டிட்டு போ.
பூம்புகார்
அவ பாரு, இந்த லெப்ட்ல பாரு, நிறைய மேல ஏறி இருக்கா. அவ பூரா கீழே இறங்க சொல்லு, கேட்டு சாஞ்சிரும். Super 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 super.
Madurai தம்பி. Maadu பிடிமாடுவா. மதுரை மாடு கோழிக்குடி சவுந்தரி சவுந்தர் Maadu. மாட்டின் பேர் தாடி. ஒரு பேன் தான், விட்டுறாதீங்க. Maadu பிடி Maadu. மதுரை Maadu சோழங்குருணி ஊத்து மாடியா. சோழங்குருணி ஊத்து Maadu. என்ன பண்ணு தலைவர்? என்ன பண்ணு? ஒரு பேனு. அழகுடா அழகுடா. சூப்பர் சூப்பர். விட்றா விட்றா தம்பி. Maadu பிடி Maadu.
கயிறு போட்டா பிடிக்க கூடாது.
அதிகாரி உத்தரவு. தலைவர் என்ன சொல்லுவாங்க? ஒரு பேனு பேனு. Maadu வெற்றி பெற்றது.
Maadu வெற்றி பெற்றது. மாட்டுக்காரர் பரிசு வாங்கிக்க. ஒரு பேன்.
சிப்பாய் பாண்டி Maadu, பிரகாஷ் Maadu, பிடி சன்ஸ்.
Maadu வெற்றி பெற்றது. உங்களுக்கு தண்ணி இல்லையா? எப்ப அந்த விழா கமிட்டி அங்க தண்ணி கொஞ்சம் ஏற்பாடு பண்ணுங்கப்பா குடிக்கிறதுக்கு. விழா கமிட்டி மாடுபிடி வீரர்களுக்கு தண்ணி கொஞ்சம் ஏற்பாடு பண்ணுங்க.
Maadu பிடி Maadu. என்னடா பேனியா? என்னடா வெட்டி விட்டு மாதிரி கிட்டு முட்டி கிட்டு முட்டி அடிச்சு நொறுக்கிட்டு போகுது.
Maadu வெற்றி பெற்றது.
Maadu.
பரிசு வாங்கிக்க மாட்டுக்கார பரிசு.
ஒரு ஃபேனு Maadu வெட்டி விடுற ஃபேன் வாங்கிக்கோ. அதான் தொடர்ந்து கட்டணும்னு அதுலயே அடிச்சுக்க.
மாட்டுக்காரர் பரிசு வாங்கிக்க.
ஏ இதானே உங்க Maadu? Maadu குடிமாடு விருதுநகர் மாவட்டம் விஜய கரிசல் குளம் மருது பிரதேச கொடி.
வீரர் வந்து பரிசு வாங்கிக்க.
Maadu வெட்டியோட ஒரு ஃபேனியா ஒரு ஃபேனு டோக்கனை தர்றதுக்கு அவங்க விழாமரத்து பட்டி தம்பி கருப்பு மாட்டி பேர் துறை.
ரெண்டு பேர் ரெண்டு பேர்.
Maadu குடிமாடு
டேய் வாழ விடு.
சூப்பர் சூப்பர் Maadu வெட்டி விட்டுறது.
Maadu வெற்றி பெற்றது. மாட்டுக்காரர் பரிசு வாங்கிக்கவா.
பழக்கத்தை விட்டுரு. Super super super. ஒரு பேனியா Maadu பிடி Maadu. அந்த பேனு ரொக்க பரிசு ஆயிரம் ஒரு பேனு. சூப்பர் சூப்பர் வா.
ஏய் கயிறு கை
ஒரு பேன் ஒண்ணு கொடுத்தது அந்த காசு.
பத்தாயிரம் ரூபா.
எல்இடி டிவி வாங்கிக்கோ.
பத்தாயிரம் ரூபா எல்இடி
எல்இடி டிவி வாங்கிக்கோ. ஒரு ஏர்குலரியா ஒரு ஏர்குலர் Maadu வெட்டி விட்டுறது.
Maadu வெற்றி பெற்றது.
தம்பி பரிசு வாங்கிட்டு போங்கப்பா.
பரிசு வாங்கிக்க. மாட்டுக்காரர் வந்து பரிசு வாங்கிக்க.
ஓ மாட்டுக்கார பரிசு வாங்கிட்டு போயா.
மெல்லவா மெல்ல
கொத்தனார் Maadu சிவா மாடியா தலைவர் பரிசு. ஒரு ஃபேனியா Maadu பிடி Maadu ஃபேனு.
ஃபேன் வாங்கிக்க.
Super super super. Maadu வெட்டி விட்டுறது.
Maadu சூப்பர்.
ஃபேன் ஃபேன் கொடுத்தது.
ஃபேன் ஃபேன் வாங்கிக்க. வலிவிடு வலிவிடு.
அப்படியே போய் டீ சாப்பாடு போடும். Maadu பிடி Maadu நல்ல பண்ணி தம்பி கொஞ்சம் போறியா? ஒரு ஃபேனியா ஒரு ஃபேனு ஒரு ஃபேனு Maadu வெட்டி விட்டுறது. ஃபேன் வாங்கி ஏற்கூட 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 போப்போம்.
கொண்டாங்க கொண்டாங்க கொண்டாங்க. பரிசு வாங்க பரிசு வாங்க
சுரேஷ் தர Maadu. சூப்பர் சூப்பர். Maadu வெட்டி விட்டுறது.
பரிசு வாங்க. ஆள
ஒரு ஃபேன் கொடுத்துருங்க. ஃபேன் ஃபேன் ஏற்கனவே Maadu வெட்டி விட்டுறது கொடுத்தது. மாட்டின் பேர் ரோக்கியோ. ஒரு ஃபேனியா Maadu வெட்டி விட்டுறது.
ஃபேன் ஒரு மாட்டுக்காரர் ஃபேன் வாங்கிக்க. Maadu வெற்றி பெற்றது.
ஏற்குள்ள இருப்பா ஒரு ஆள் படி. Super super super. Maadu வெட்டி விட்ட ஏற்குள்ள வாங்கிக்கோ. சரி பன்னெண்டாம் மணி கருப்பு. ஒரு ஏற்குள்ள ஒரு ஏற்குள்ள Maadu வெட்டி விட்டுறது.
ஏற்குலர் ஏற்குலர் மாட்டுக்காரர் வாங்கிக்க.
ஏற்குள்ள
Maadu வெற்றி பெற்றது. இந்த கடைசி Maadu.
அழகுடா பூராமே டண்டனுக்கு தானே Maadu வெட்டி விட்டுறது.
Maadu வெற்றி பெற்றது. பரிசு வாங்கிக்கங்க.
ரொம்ப குரு வச்சுட்டு விட்டாங்கப்பா. தொட்டப்பா தொட்டப்பா ஆறுமடா ஆறுமடா. Maadu வெட்டி விட்டுறது. இந்த போக்கு
Maadu வெற்றி பெற்றது. ஏற்குலர் வாங்கிக்க.
இந்த போக்கு சரியில்லை சும்மா. ஒரு ஏற்குலர் அந்த
வந்து வாங்க.
தவறும் தவறும் மத்த மேல ஓசிலே ஓட்டா ஓசிலே ஓட்டா. ஐயோ ஓய், மாட்டை உள்ள இல்ல, மாட்டை உள்ள இல்ல.
பாரு, புடிச்சு பாரு. கயிறோட
மதுரை மாவட்டம் வரவங்குளம் டாக்டர் அழகர் சாமி மாடியா. மதுரை மாவட்டம் வரவங்குளம் டாக்டர் அஞ்சாம் நெஞ்சம் அழகர் சாமி Maadu ஓடிப்போ. ஆ சூப்பரா
சூப்பர். Maadu சூப்பர்.
Maadu வெற்றி பெற்றது.
Maadu வெற்றி பெற்றது.
மாட்டுக்கார தம்பி நீங்க நல்லா இருக்கீங்க, Maadu நல்லா இல்லடா. அங்க வேற பாம்புடா.
Maadu வெற்றி பெற்றது.
Maadu வெற்றி பெற்றது சார். அவங்க இருந்தோடு எவ்வளவு நல்லா இருக்காங்க. ஒரு ஏற்குலர்
ரெண்டு பேர் ரெண்டு பேர் ரெண்டு பேர்.
பேச்சுவார்த்தை நடத்துறாங்க. மாட்டுல படுத்துக்கிட்டு பேச்சுவார்த்தை நடத்துறாங்க. ஏப்பா நீ விட்டா என்ன, நான் விட்டானு, நான் இப்ப Maadu வந்து நிக்குது. விட்றா தம்பி, Maadu குடிமாரியா
அறுபத்தி நாலு இல்லையா?
என்ன சொல்ற? நீ அங்க இறங்கிட்டா Maadu ஒரு ஃபேனு.
அறுபத்தி நாலு இல்ல.
சரி, ஆயிரத்தி ஐநூறு பேர் பிடிச்சிருக்கேன். ஆ, ஒரு ஆள் பிடிச்சேன். விட்றாடா விட்றா தம்பி, விட்றா தம்பி, குடுமி தம்பி, குடுமி தம்பி, குடுமி தம்பி.
டீம்லயா?
Maadu குடிமாடுறா வேணாம். ஓ எங்க இவன் தோட்ட தாண்டிட்டான்.
இவன் வெளியே அனுப்பவன.
தப்பா பேச மாட்டேன் சார். விடு.
எப்ப அறுபத்தி நாலு வெளியேத்து.
இந்த வாரு ஆயிரத்தி ஐநூறு பேர் பிடிக்கிறேன். ஆத்தா Maadu ஜெயிச்சிருச்சு. வாங்கிக்க வாங்கிக்க.
பரிசு வாங்கி அறுபத்தி நாலு வெளியேத்து.
அது ஒரு ரைட் ஓகே.
கொண்டு பனியன் கட்டிங்க.
செவன் சிக்ஸ் மாடியா செவலா ஒரு பேனியா. Maadu வெற்றி பெற்றது.
வெளியே கொண்டு அவன அவன்கிட்ட அந்த ஃபேனை ரெக்கவரி பண்ண. ஏ பனியனை வாங்குப்பா.
கருப்பணசாமி Maadu கோயில் காலப்பா.
அப்புறம் பனியனை எப்பா கொடுக்குற? ஏ பனியனை வாங்க அவன்கிட்ட.
மாட்டின் பேர் கருப்பு. அழகுடா. Maadu வெற்றி பெற்றது. வா வா பரிசு வாங்கி. ஒரு ஆள் ஒரு ஆள் கட்டு. ஒரே ஆளு ஒரே ஆளு ஒரே ஆளு விட்டுறாத. ஆறு மணி ஆறு மணி. Maadu குடிமாடு. விருதுநகர் மாவட்டம் திருச்சுழி Maadu. Maadu குடிமாடு.
ஏ பார்த்து அந்த வீரரை கூட்டு வாங்க.
மதுரை மாவட்டம் அறுபதாயிரம் பிச்சை கொண்ட அந்த கதவை நல்லா சாத்திருக்காரு. வந்து Maadu வெற்றி பெற்றது.
Maadu வெற்றி பெற்றது. பரிசு வாங்கிக்க. நிறுத்துப்பா நிறுத்து.
ஒரு ஆயிரத்தி ஐநூறு. பொங்கல் வாழ்த்துக்கள், பொங்கல் வாழ்த்துக்கள். யாருக்கும் பிரைஸ் இல்ல தம்பி.
நிறுத்துங்க நிறுத்துங்க நிறுத்துங்க.
Maadu Maadu அழகுடா. பூரா சேர்ந்து கட்டி பிடிச்சி Maadu வெற்றி பெற்றது.
சூப்பர் சூப்பர் சூப்பர். Maadu வெற்றி பெற்றது.
தம்பி
பரிசு வாங்கிக்க. ஒடியா ஒடியா.
பூராமே அள்ளிச்சிடலாம். அழகுடா. Maadu வெற்றி பெற்றது. தம்பி போன் வாங்கிட்டு போங்கப்பா.
மாட்டுக்காரர் பரிசு வாங்கிக்க. Maadu வெற்றி.
கருப்பு ஒரு பேனு. விட்றா தம்பி. ஒண்ணு விட்றாத. மா ஒரு சின்ன ஃபேனு ஃபேனியா Maadu வெற்றி பெற்றது.
Maadu வெற்றி பெற்றது. மாட்டுக்காரர் வந்து பரிசு வாங்கிக்க. மாட்டுக்காரர் பரிசு வாங்கிக்க. ஏ மாட்டுக்காரர் ஒடியாப்பா.
எஸ்கே அடியே
குண்டு
கரெக்டா ஓடினாங்க, கரெக்டா ஓடினாங்க. Maadu வெற்றி பெற்றது.
Maadu வெற்றி பெற்றது. ஃபேன் வாங்கிக்க.
சிவகங்கை சீமை ஒட்டப்பாளையம் மோகன் சங்கீர் Maadu. ரவுண்டு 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 சூப்பர். Maadu Maadu வெற்றி.
Maadu வெற்றி பெற்றது. Maadu வெற்றி பெற்றது. மாட்டுக்காரர் வாங்கிக்க. ஏ மாட்டுக்காரர் வாங்கிக்க. அவ்வளவுதான்.
ஒரு ஏர்கூலரு ஒரு செல்லு, அப்புறம் வேலை செய்யல சிம்கான கண்ணு கிட்ட கூடாது. Maadu வெற்றி பெற்றது.
Maadu வெற்றி பெற்றது. ஒரு ஏர் கூலரு, ஒரு செல்லு. நேற்று கொடுத்த செல்ல திருப்பி கொடுத்தாச்சு. என்ன அது? இது இல்லடா வருவாங்க.
மதுரை மாவட்டம் வாடிப்பட்டி புரோட்டாமணி நினைவாக எம்என் லாரி விக்கி Maadu வருது. ஒரு ஃபேனுப்பா சுத்துனாக்க டிவி,
என்ன டிவி?
சுத்துனா டிவி. அழகுடா நல்லா இடம்.
Super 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 super.
ஒரு ஃபேன் மாட்டை அவுக்க தெரியாம வந்து எப்படி Maadu தூக்க தெரியாம அவுக்குறாங்க. ஃபேனு அப்படி வச்சு விடு. போகணும்.
புடிச்சு பாரு, புடிச்சு பாரு, புடிச்சு பாரு.
அழகுடா அழகுடா. Maadu வெற்றி விட்டது.
மாட்டுக்கார
மாட்டின் பேர் பெருசாலி.
நூத்தி முப்பத்தஞ்சு புடி அவன.
Maadu வெற்றி பெற்றது.
நூத்தி முப்பத்தஞ்சு புடி.
பெருசாலி வெற்றி பெற்றது.
புடிச்சு பார், புடிச்சு பார், புடிச்சு பார்.
விட்றா தம்பி, தம்பி விட்டுறாதீங்க நண்பா, நண்பா விட்டுறாதீங்க.
உள்ள வந்துட்டானா?
Maadu பிடி Maadu தான்.
எப்ப ஏ நூத்தி ஐம்பது வெளியேத்து. நூத்தி ஐம்பது.